அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, என்ன படிக்கிறது என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஒரு மன அழுத்தத்தில் தான் இருப்பீங்கன்னு தெரியும். என்ன பண்ணுறது, அடுத்தது நம்ம மூவ் பண்ணியே ஆகணுமே. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. குரூப் 4 எக்ஸாம் எப்படி கேட்டாங்கன்ட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நேற்று கூட வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கூட பேசியிருக்காங்க. ஆல்ரெடி நிறையா பார்த்தாச்சு. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கட்டும். நாம் அடுத்தது குரூப் 2க்கு நம்ம சார் வந்து கிருஷ்ணன் சார் வந்து ஆல்ரெடி ஸ்டடி பிளான் உங்களுக்கு கொடுத்துருப்போம், அப்படி பிடிஎஃப்பும் கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு போவோமே. ஆல்ரெடி சொல்லியிருக்க எப்படின்னா, சிலபஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் 1, 4, 7 இதை சார்ந்து ஃபஸ்ட்டு 3 வாரம் ராஜா வாரம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் வந்து எதை கொடுக்கலாம் அப்படின்னா, கான்செப்டாக யூனிட் 1ல் என்னென்ன இருக்குது ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். இணை எழுத்துக்கள்னால் தெரியும், வினா எழுத்துக்கள்னால் தெரியும், சுட்டெழுத்துக்கள்னால் தெரியும் அப்படிங்கிறது. இதை சார்ந்து எக்ஸ்ட்ரா தகவல் எதாவது இருக்கா அப்படின்னா 1 2 நாங்கள் வெளியிருந்து எடுத்து இந்த வீடியோ பதிவில் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்பப்போ இனிமேல் வரும். ஓகேங்களா? இனி அடுத்த எக்ஸாமில் பார்ப்போம். நம்ம அது ஒன்று தான் நம்பிக்கையோடு தான் நம்ம போயிட்டுருக்குறோம், வேறு வழி இல்லையே. அதனால் மூவ் பண்ணுறதுக்கு நாம் ரெடி ஆகிக்கலாம். சரிங்களா? எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் எங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அடுத்தது மூவ் பண்ணலாம். இப்போ கான்செப்ட் வாரியாக பார்த்தோம்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? இணை எழுத்துக்கள் அப்படின்னா ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் அப்படின்ட்டு இதில் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்ட்டு கான்செப்டாக இருக்குது. கரெக்டுங்களா? ஒரே நிமிஷம். அதாவது சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதில் ஒற்றுமை இருக்குது. அதனால் வர எழுத்து தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ரூல் பிரகாரம் போக தேவையில்லை. இணை எழுத்துனா என்ன? பொதுவாக வந்து வல்லின எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள்னால் நமக்கு தெரியும், கசட தவிர. அப்புறம் மெல்லின எழுத்துக்கள்னால் ஞஞ நமன. இடையின எழுத்துக்கள் அப்படின்னா எரள வளல, இது தெரியும். கரெக்டுங்களா? இதில் எந்தெந்த எழுத்துக்கு இணை எழுத்து வரும் அப்படின்னு கேட்டால் மெல்லின எழுத்துக்கள், அதாவது ஞஞ நமன இந்த எழுத்துக்கு எந்த எழுத்து இணை எழுத்தாக வரும் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள், அதாவது கசட தவிர காவரிசையில் எது வேணால் வரலாம், சாவரிசையில் என்ன வேணால் வரலாம். அதாவது அந்தந்த இணை எழுத்துக்கள் டாவரிசையில் என்ன வேணால் வரலாம். இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா காங்காச்சாவை நம்ம வரிசையாக எழுதும்போதே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். காங்காச்சாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்து, நாலாவது எழுத்து, ஒரு எழுத்து டு ஒரு எழுத்து வந்து மெல்லின எழுத்துக்கள் வரும். கரெக்டுங்களா? இங்கு வந்தாவே காவரிசை வல்லின எழுத்து, இஞ்சு வந்தாவே சாவரிசை, அப்படி தான் வரும் அப்படின்ட்டு ரூல். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எரள வளலை, இதுக்கு எது இடையின எழுத்து அப்படின்னா இடையின எழுத்து ஆறுக்குமே அதே தான் இடையின எழுத்து. புரியுதுங்களா? இப்போ பள்ளம்னு எடுத்துக்கிட்டால் அதே எழுத்து தான் வந்து இணை எழுத்தாக வரும். இல்லை வந்து செல்வம்னு எடுத்துக்கிட்டால் அந்த இடையின எழுத்தை தான் இணை எழுத்தாக வரும். இதுதான் வந்து வல்லின எழுத்துக்கும் மெல்லின எழுத்துக்கும் இடையின எழுத்துக்கும் எது இணை எழுத்து அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ரைட்டு. அடுத்தது உயிரெழுத்து இருக்குது. உயிரெழுத்து 12 இருக்குது. உயிரெழுத்து 12க்கு எது எது இணை எழுத்து அப்படின்னு பார்த்தா குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில், இதுதான் வந்து இணை எழுத்து. இப்போ இந்த தடவை கூட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? அதாவது குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில் அப்படிங்கிற உயிரெழுத்தில் மட்டும் இணை எழுத்தாக வரும். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த ஐங்கிற எழுத்துக்கு மட்டும் ஈ அப்படிங்கிற குறில் எழுத்து தான் இணை எழுத்தாக வரும். ஐ அப்படிங்கிறத எழுதுனா கூட ஈ தான் வரும். புரியுதுங்களா? அப்போ ஐங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து வந்து ஈ. இதே அவ்வுங்கிற எழுத்துக்கு உ, அவ்வுன்னு சொன்னாவே அது ஊ எழுத்து தான் வந்து இணை எழுத்து. இது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஒரே ஒரு எழுத்து, இது இல்லாமல் ஒரே ஒரு எழுத்து இருக்குது. என்னது? அக்கு, அதாவது ஆயுத எழுத்து. இதுக்கு இணை எழுத்து இருக்கா அப்படின்னா அதுக்கு இணை எழுத்து கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு இணை எழுத்து கிடையாது. பொதுவாகவே வந்து உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இனமான எழுத்து தான் வந்து, அதாவது குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். பார்த்திங்கன்னா இந்த அளபடையில் மெயினாக பார்க்கலாம். ஓ ஓதல் வேண்டும், தூவும், தளியி அப்படிங்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது இணை எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கொஸ்டின் புக்குக்குள்ளே இருக்கிற தகவலே பார்த்திங்கன்னா, இப்போ மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ மெல்லின எழுத்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும், கரெக்டுங்களா? ஞஞன நமன இந்த எழுத்துக்கு இடம்பெறாத சொல் அப்படிங்கும்போது ஞஞன நமன இதெல்லாம் ஓகே தான். ஆனால் என்ன எழுத்து வரும்னு ஆக்சுவலாக மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்து தான் வந்து இணை எழுத்தாக வரும், கரெக்டுங்களா? வல்லின எழுத்து கசட தபர வரணும். இது சா ஓகே, கசட தபர தா ஓகே, நா கண்ணில், அதாவது இந்த இன்னுக்கு என்ன வரணும் அப்படின்னா டா தானே வரணும். இங்கே இன்னி வந்திருக்கு, அப்போ இதுதான் தவறு, கரெக்டுங்களா? மாக்கு வந்து பாவரிசை தான் வரணும், அப்போ இதுவும் சரிதான். அப்போ கண்ணில் அப்படிங்கிறது தான் தப்பான இது, கரெக்டுங்களா? அடுத்தது தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அதாவது டன்னகரம் ரன்னகரம் அப்படின்ட்டு இருக்குது, கரெக்டுங்களா? டன்னகரம் அப்படின்னா 3 சுழினா, ரன்னகரம் அப்படின்னா 2 சுழினா. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதாவது அதற்கு இனமான எழுத்து டன்னகரம்னாவே 3 சுழி எழுத்து தான் அதற்கு இனமான எழுத்து, அதனால தான் அதை டன்னகரம்னு சொல்லுவோம். ரன்னகரம் அப்படின்னா கடைசி பார்த்திங்கன்னா இந்த நா 2 சுழி நா வந்தாவே இந்த ரன்னகரம்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்போ அதை வச்சு தான் நாம் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும்.
இதெல்லாம் ஈஸி தான் அப்படின்னா ஓகே ஈஸி தான். கொஸ்டினாக கேட்கும்போது நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் குழப்பம் வரும். இப்போ கண்டான் அப்படின்னா வென்றான், அப்போ இந்த இடத்துல ரன்னகரம் வரணும், கரெக்டுங்களா? அப்போ இந்த ரா தான் வரணும். அப்போ இதுதான் தவறு. ஓகேங்களா? மீதி எல்லாமே டன் நகரம் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி தான் ரன் நகரத்துக்கு ரெட்டை சுழி இன்னும் வரணும், டன் நகரத்துக்கு 3 சுழி இன்னும் வரணும். அதாவது இந்த இன்னும் ரெட்டை சுழி என்னன்னா ரன் நகரம் வரணும், இந்த ரீ வரணும். அதேமாதிரி தான் டன் நகரம்னா 3 சுழி நான் வரணும். அப்போ 2 இது எல்லாமே திருத்தம் பண்ணுறது தான். சரி ரைட்டு. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்டிருப்பாங்க, ப்ரீவியஸில் எப்படி கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்து அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஐனா நமக்கு இப்போ பார்த்தோம் இல்லையா, ஐங்கிற உயிரெழுத்தில் நெடில் எழுத்து தான் ஐ, அதுக்கு இனமான இணை எழுத்து என்ன வரும்? இ. அவ்வுக்கு உ. அப்போ ஆன்சர் வந்து பி தான். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெற்ற சொல் அப்படின்னு கேட்குறாங்க. இடம்பெற்ற சொல் அப்படின்னா தென்றல், இது தப்பாக இருக்குது, ரெட்டை சொல்லி இன்னும் வரணும். வென்றான் இந்த ரா வராது. நன்றி இதுதான் கரெக்டு. அப்போ இடம்பெற்ற சொல் அப்படிங்கும்போது இதுதான் நன்றி அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்குது. கண்டத்துக்கு 3 சொல்லி இன்னும் வரணும். ஓகேங்களா? இது வந்து இணை எழுத்துக்கள். இணை எழுத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான். இணை எழுத்துக்களுக்கு அப்புறம் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? சுட்டெழுத்துக்கள் இருக்குது. இப்போ சுட்டெழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்குறோம். சுட்டெழுத்துக்கள் என்னென்ன எழுத்து அப்படின்னு பார்த்தா ஆ இ உ அப்படிங்கிற 3 எழுத்து தான் சுட்டெழுத்து. சுட்டெழுத்துனா என்ன? பொதுவாக ஒரு சொல்லை வந்து சுட்டி காட்டுறது தான் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 2 வகை இருக்குது. என்ன அப்படின்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டுனா என்ன? அதாவது பக்கத்தில் இருக்கிற சொல், அதாவது அகத்தே இருந்து. இப்போ இவன், அவன், இது, அது இருக்குது. இதில் இந்த சுட்டெழுத்தான ஆ இ உ இந்த எழுத்தை எடுத்துட்டா கூட அர்த்தம் கிடைக்காது, அர்த்தமே வராது. வன் வன் தூ தூ அப்படின்னு வரும். அந்த மாதிரி வர்றதை தான் வந்து அகச்சுட்டு, உள்ளேயே இருந்து பொருளை தர்றதான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதே வந்து அவ்வானம் இம்மலை, இப்போ இந்த சொல்லில் இந்த ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்தை எடுத்துட்டா கூட இவ்வானம் இம்மலை அப்படின்ட்டு பொருளை கொடுக்கும். அது வெளியே இருந்தாலுமே பொருளை கொடுக்கும். அந்த மாதிரி வர்ற எழுத்தை தான் புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அகம் புறம் அவ்வளோதான். இதே வினா எழுத்து எடுத்தாலுமே அகவினா புறவினான்னு வரும். அது வினா எழுத்தில் நம்ம பார்ப்போம். இதில் இன்னும் ஒன்று இருக்குது. என்னென்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. இப்போ அண்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து என்னன்னு கேட்கலாம். அண்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து ஈ தான். அதாவது அருகில் உள்ள சொற்களை சொல்கிறது தான் அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எது? இவன், இவர், இது அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற சொற்களை தான் வந்து அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து ஈ. சேய்மை சுட்டுனா தொலைவில், தூரத்தில் இருக்கிறது, அவர், அது, அந்த மாதிரி தொலைவில் இருக்கிற சொல்லை தான் வந்து சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்து என்ன அப்படின்னா ஆங்கிறது தான் சேய்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து. சரி, அருகில் இருக்கிற சொல்லுக்கு சொல்லியாச்சு, தொலைவில் இருக்கிற சொல்லுக்கு சேய்மை சுட்டுன்னு சொல்லியாச்சு. இந்த ரெண்டும் கெட்டாவுக்கு நடுவில் இருக்குமில்ல, அருகிலும் இல்லாமல் தொலைவிலும் இல்லாமல் இருக்குமில்ல, அந்த மாதிரி இருக்கிற எழுத்து தான் ஊ. ஆக்சுவலாக இது வந்து பழங்காலத்தில் பயன்பட்டது, இப்போ இல்லை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் வந்து யாழ்ப்பாணம் அப்படிங்கிற இலங்கை மாவட்டத்தில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? உது, உவன் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உதவும் எழுத்து அப்படின்னு கேட்டால் ஊ அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த ஊ அப்படிங்கிற சொல்லு வந்து புக்குக்குள்ளே இருக்கிற தகவலை பார்த்தீங்கன்னா உதுக்கான் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. உதுக்கான் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கான் அப்படின்னா பார்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு சற்று தொலைவில் பார் அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி வீடியோ பதிவில் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் பார்த்துக்கலாம். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். இப்போ முதுகு நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் எட்டி பார்க்குற தூரத்தில் இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். அந்த மாதிரி வர்றதுனால தான் உப்பக்கம் முதுகு பக்கம். உம்பர் அப்படின்னா அப்பர்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்ட்டு சொல்லியிருக்கேன். அப்புனா மேலே, உம்பர்னா மேலே அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு பார்த்தாச்சு. அது என்ன சுட்டு திரிப்பு அப்படின்னா அந்த எழுத்து திரிஞ்சு வர்றது, அவ்வளோதான். அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம், இந்த மரம், அந்த வீடு, இந்த வீடு அப்படின்னு திரிஞ்சு வர்றது தான் இந்த சுட்டெழுத்து. திரிஞ்சு வர்றதுக்கு பேர் தான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இது கற்பவை கற்ற பின் புக்குக்குள்ளே இருக்கிறது. எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, சுட்டி காட்ட பயன்படுவது என்ன எழுத்து? சுட்டெழுத்து. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 3. இதில் பொருந்தா சொல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்நீர் வீழ்ச்சி, இம்மலை, இவன், இந்நூல். இதில் இந்த ஆவை எடுத்துகிட்டு, இந்த ஈயை எடுத்துகிட்டு, இது இந்த ஈயை இந்த சுட்டெழுத்தில் எடுத்துட்டால் கூட பொருள் தரும். கரெக்டுங்களா? ஆனால் இந்த ஈ எடுத்துட்டால் பொருள் தராது, வன்னுன்னு தான் வரும். அப்போ இவன் அப்படிங்கிறது தான் இதில் பொருந்தா சொல். ஓகேங்களா? அடுத்தது பின்வருவனவற்றுள் அண்மை சுட்டு எழுத்து எது? அண்மை சுட்டு எழுத்துன்னா என்னன்னு சொல்லியிருக்கிறோம்? ஈ. சேய்மை சுட்டுக்கு தான் ஆ. அப்போ ஆன்சர் வந்து ஈ தான். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து அப்படி கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் ஊ அப்படிங்கிறது. இன்று டேஸ் என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. பொதுவாக இப்போ அதிகமாக பயன்படுத்துறதில்ல, ஊங்கிற சுட்டெழுத்து தான்.
இதுதான். அதாவது ஊங்கிற சுற்றெழுத்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாண தமிழ் பேச்சு, யாழ்ப்பாண மாவட்டம், அதாவது இலங்கையில் இருக்கிற ஒரு மாவட்டம் தான் யாழ்ப்பாணம்பாங்க. அங்கே இருக்கிற மக்கள் வந்து இன்னமும் இந்த ஊ அப்படிங்கிற எழுத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, ரைட்டு. இந்த ஊ அப்படிங்கிற சொல் வந்து திருக்குறளில் ஒரு குறளே இருக்குது. 1185வது குறளில் உவக்கான் எம் காதலர் செல்வார் எவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது அப்படிங்கிற ஒரு குறளே இருக்குது. இதை ஏன் இங்கே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் தெரியல, எப்படி வேணால் கேட்கலாம். உவக்கான் அப்படிங்கிறது எவக்கான் அப்படிங்கிறது சுட்டெழுத்துக்கு உண்டான எழுத்து தான். அப்போ இந்த இடத்துல உவக்கான் அப்படிங்கிறது குறளை கொடுத்துட்டு உவக்கானோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கூப்பிடும் தூரம். எவக்கான் அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்பொழுதே அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? கூப்பிடும் தூரம் உவக்கான், எவக்கான் இந்த இடத்துல வந்து இப்பொழுதே. திருக்குறளில் ஒரு குறளே இருக்குது, 1185வது திருக்குறள். ஓகேங்களா? அது இல்லாமல் தொல்காப்பியத்தில், அதாவது சுட்டெழுத்துக்கள் 3 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் 4 எழுத்து, ஆ இ உ இந்த 3 எழுத்து இல்லாமல் அம் அப்படிங்கிற 4வது எழுத்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எதில் அப்படின்னா நூன் மரபு அப்படிங்கிற ஒரு இயலில் சொல்லப்போனால் 31ன்னு நினைக்கிறேன், 31வது நூற்பா அப்படிம்பாங்க. சும்மா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஓலைச்சுவடி மாதிரி தொல்காப்பிய சுவடின்னு ஏதோ எடுத்து கொடுத்துட்டானா அப்படி தான் இருக்குல்ல, அதனால் தெரிஞ்சுக்கலாம். நூன் மரபு அப்படிங்கிற ஒரு இயலில் 31வது நூற்பாவில் 4 சுட்டெழுத்துக்கள் தொல்காப்பியத்தில் இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. நன்னூலில் ஒரு வரி இருக்குது. என்ன வரி அப்படின்னா பாக்கத்து உவன் வரின் எவனோ பானை அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதை ஏன் இங்கே கொண்டு வந்திருக்கேன்னா உவன், ஊங்கிறது ஒரு சுட்டெழுத்து. இந்த இடத்துல வரியை கொடுத்துட்டு உவன் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன, அர்த்தம் என்ன, பொருள் என்ன, எப்படி வேணால் கேட்டாங்கன்னா இந்த இடத்துல உவன் அப்படிங்கிறதுக்கு அதாவது அவன் அப்படிங்கிறது அர்த்தம். பாக்கத்து உவன் வரின் எவனோ பானை அப்படின்னா ஊருக்குள் அவன் வந்தால் என்ன செய்வது பாணனே அப்படிங்கிறதான் அர்த்தமே. அப்போ உவன் அப்படின்னா அவன் அப்படிங்கிறது அர்த்தம். அதை தான் இங்கே நான் கொண்டு வந்திருக்கேன். உவன் அப்படின்னா அவன். ஓகேங்களா? அது இல்லாமல் நன்னூலில் இன்னொரு வரி இருக்குது. உதுக்கான் தோன்றும் எம் சிறு நல்லூரே, உதுக்கான் தோன்றும் எம் சிறு நல்லூரே அப்படிங்கிற ஒரு நற்றிணை பாடல் இருக்குது. இதில் உதுக்கான் அப்படின்னா இதோ தெரிகிறது அப்படின்னு அர்த்தம், அல்லது இதோ பார் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இந்த வரிக்கு உதுக்கான் அப்படிங்கிறதுக்கு இதோ பார் அல்லது இதோ தெரிகிறது. உதுக்கான் தோன்றும் எம் சிறுநல்லூரேனா ஒரு தலைவன் தலைவியிடம் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு இதுதான் என் ஊர் அப்படிங்கிற சொல்கிறது தான் இந்த வரியோட அர்த்தம்.
சரிங்களா? இதுதான் வந்து சுட்டெழுத்து. சுட்டெழுத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தமாக இந்த 3 தெரிஞ்சால் போதும். ஆ, இ, ஓ. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு. இந்த எழுத்து அருகில் இல்லாமையும் தொலைவில் இல்லாமல் பயன்படுத்துகிற எழுத்து. ஈங்கிறது வந்து அண்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து, ஆங்கிறது வந்து செய்மை சுட்டுக்கு உண்டான எழுத்து அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? அடுத்தது இன்னும் ஒரே ஒரு இது இருக்குது. என்னது? வினா எழுத்து. வினா எழுத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை எழுத்து இருக்குது அப்படின்னா மொத்தம் 5 எழுத்து. இந்த 5 எழுத்து எங்கெங்கே பயன்படுது அப்படிங்கிறத நம்ம ஓரளவு பார்ப்போம். சரிங்களா? 5 எழுத்து என்னென்ன எழுத்து? ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிறது தான். இந்த ஃபஸ்ட்டு 2 எழுத்து ஏ, யா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டினோட முதல்ல வர்ற வினா எழுத்து. இந்த ஆ, ஓ அப்படிங்கிறது வந்து கடைசியில் வர்ற வினா எழுத்து. சரி, ஓகே. இந்த ஏ அப்படிங்கிற ஒரே எழுத்து வந்து ஃபஸ்ட்லேயும் வரும், கடைசியிலையும் வரும். இதுதான் இந்த வினா எழுத்தோட கான்செப்ட்டு. வினா எழுத்தை இடவினா எழுத்துக்கள் அப்படின்ட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எங்கு, யார் அப்படின்ட்டு இடத்துக்கு தகுந்த மாதிரி கேட்கறதுனால அதை இடவினா எழுத்துக்கள் அப்படின்னு கூட சொல்லுவோம். நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்க? அறிவு அறியாமை ஐயுறல் குழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்ட்டு நன்னூலில் சொல்லியிருக்காங்க. அதே நன்னூலில் வந்து விடை, அதாவது சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை அப்படின்ட்டு 8 விடை இருக்குது அப்படிங்கிறதையும் நன்னூலில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுலேயும் வந்து சுட்டெழுத்தை பார்த்தோம் இல்லையா, அகச்சுட்டு புறச்சுட்டுன்ட்டு, அதேமாரி அகவினா புறவினா அப்படின்ட்டு இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எது, யார், ஏன் அப்படிங்கிற இடத்துல இந்த வினா எழுத்தை எடுத்துட்டோம்னா அர்த்தமே வராது. அந்த மாதிரி வர்றதை தான் வந்து அகவினா அப்படின்னு சொல்லுவாங்க. புறவினா அப்படின்னா இதுக்குள்ளேயே இருக்கும் அந்த வினா எழுத்து, அதை எடுத்துட்டாலும் அர்த்தம் தரும். அவனா அப்படின்னா அவன், வருவானோ அப்படின்னா வருவான், எடுத்தாலுமே அர்த்தம் தரும். அந்த மாதிரி வெளியே இருந்து புறத்தே இருந்து வினாப்பொருளை தருவது புறவினா அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? சரி, ஓகே. வினாவில் ஒரு 6 வகை இருக்குது. என்னென்ன வினா அப்படின்னா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்ட்டு இருக்குது. அறிவினானா என்ன அப்படின்னா தனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கும், அதை மற்றவங்கக்கிட்ட வந்து கேட்குற மாதிரி, அதாவது ஆசிரியர் வந்து ஸ்டூடெண்ட்டை கேட்குற மாதிரி. தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது, இப்படியும் கேட்கலாம். டாப்பிக்காக வச்சு தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் வினா எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு கேட்டால் அறிவினா அப்படின்ட்டு சொல்லணும். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது, அதாவது டீச்சருக்கு தெரியும் இருந்தாலும் ஸ்டூடெண்ட்டு கேட்குறாங்க, அந்த மாதிரி வர வினா எழுத்து தான் அறிவினா. அறியா வினானா நமக்கு தெரியாததை ஒன்றை கேட்குறது தான் அறியா வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக அறியப்படும் வினா அறியா வினா. ஐய வினா உங்களுக்கு தெரியும், இதுவா அதுவா டவுட்டில் கேட்குறது. குழல் வினா அப்படின்னா நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கோசரம் கேட்குற ஒரு கேள்வி தான் வந்து குழல் வினா. கொடை வினா அப்படின்னா நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறத இன்னொருத்தர் கொடுக்கறது.
மொத்தத்தில் வள்ளல் அப்படிங்கிறது தான் கொடல், அதாவது கொடை வினா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவல் வினா அப்படின்னா ஒரு வேலையை செய்ய சொல்கிறது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா அப்படிங்கிற மாதிரி தான் ஏவல் வினா. இந்த மாதிரி வினாக்கள் 6 இருக்குது. இதை சார்ந்த கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 5. மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எது? முதலில் வரும் வினா எழுத்துக்கள்னால் என்ன வரும்? ஏ யா, ரைட்டுங்களா? அப்போ இந்த இடத்துல ஏவும் முதலில் வரும் இல்லை அப்படின்னா முதலிலும் வரும் முடிவிலையும் வரும். கொஸ்டின் அப்படி தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இதுக்கு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஆ ஓ, இந்த ரெண்டு தான். இங்கேயும் ஏ இருக்குது, இறுதியில் வரும் தான். ஆனால் இது முதலிலும் இறுதியிலும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க பாருங்கள். மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது அப்படின்னா தான் ஏ அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பொருந்தா சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எது, அவனா, யார், ஏன் அப்படிங்கும்போது ஏ ஆங்கிறது முதல் எழுத்து வராதா? யா ஏ. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதலில் வரும் வினா எழுத்து. அவனா அப்படிங்கிறது வந்து கடைசியில் வருது. அப்போ அவனா அப்படிங்கிறது தான் இதில் பொருந்தா சொல். கரெக்டுங்களா? மொழியின் முதலில் வினா எழுத்து இடம்பெற்ற சொல். முதலில் வர வினா எழுத்து என்னென்னு வரும்? ஆ யா தானே, சாரி ஏ யா வருமா? அப்போ ஏ யா இங்கே இதில் இருக்குது, யாருக்கு? அப்போ இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, காமனாக வந்து கான்செப்டாக யூனிட் 1, 4, 7 இதை சார்ந்த கான்செப்டாக வர்றதுனால இந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு எடுத்துருக்குறோம். இதை சார்ந்த எக்ஸ்ட்ரா தகவல் எல்லாமே உங்களுக்கு வீடியோ பதிவில் ஷார்ட்ஸாகவும் வரும். சரிங்களா? அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஒன்றா பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரீகால் பண்ணுறதுக்கும் நீங்கள் மறுபடியும் இந்த டாப்பிக்கே நீங்கள் எடுக்காத மாதிரி ஒரே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கூட போதும். சரிங்களா? வினா எழுத்துக்கள் என்ன, சுட்டெழுத்துக்கள் என்ன, இணை எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். அதை எப்படி கொஸ்டின் கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்த வீடியோ பதிவில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் ராஜு. Thank you.